அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஏவல் கழிப்பு. இன்றைக்கி நம்ம இடத்துக்கு இடையே வந்திருக்காங்க. இது பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து குடும்பம், உடம்பு ஃபுல்லாக, தொழில் எல்லாம் முடக்கமாயிருச்சு. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா குட்டி சாத்தனை வச்சு ஏவி அவங்க தொழில் ஃபுல்லாகவே முடக்கி இருக்குது. இது பார்த்திங்க அப்படின்னா இது ஏவல் குட்டி சாத்தனை வச்சு ஏவிட்டாங்க அப்படின்னா கை கால் ஃபுல்லாகவே வந்து உஷ்ணமாகி போயிடும், உடம்பு ஃபுல்லாகவே வலிக்க ஆரம்பிச்சிடும், சோர்ந்து உட்காந்துருக்க மாதிரி இருக்கும், ஒரு கலகலப்பு இருக்காது. சுத்தமாக வந்து நம்ம வந்து ஒரு இது மாதிரி ஆக்கிடுவோம். உடம்ப வந்து ஒரு கட்டுதில் வந்து இருக்கிற மாதிரி நம்மளுக்கே உணர்ற மாதிரி ஆகி போயிடும். பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமாக இருக்குது நம்மகிட்ட. இந்த ஒரு வருஷமாக இருந்துக்கிட்டு ஏகப்பட்ட வேலையை பார்த்துட்டு தொழிலை முடக்கிற வைக்கிறது, சுத்தமாக வந்து ஒரு இடத்துக்கு போனால் வந்து அந்த இடத்துல வந்து இதாக பிளாக் ஆகுறது வைக்கிறது எல்லாமே வந்து முடக்கின மாதிரி ஆகிப்போச்சு அவங்களுக்கு. கிட்டத்தட்ட 10 லட்சம் கடன்ட்ட மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா ஏவோடைய வேலையாக தான் ஒருத்தனை வந்து நடுத்தருவுக்கு கொண்டாந்து வரக்கூடிய விஷயத்தை பண்ணி வச்சாங்க அப்படின்னா கொண்டாந்து விட்டுரும். என்னதான் நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு வச்சுருந்தாலும் முறையாக வந்து ஒரு கழிப்பு பூஜை பண்ணாமல் இருந்தோம்னா அது ஒரு தாக்கம் வேணால் கம்மியாக இருக்கும். முறையாக கோயிலுக்கு போயிட்டு தாக்கம் வேணால் கம்மியாக இருக்குமோ, முழுசாக வந்து அதுலேருந்து வெளியேற முடியாது. குடும்பத்தில் 5 பேர் இருக்காங்க. 5 பேரையும் பார்த்தீங்க அப்படின்னா சண்டை சச்சரவு நல்லா தான் இருந்துச்சு. என்ன பண்ணுறேன்னு எதுவும் தெரியாது. சண்டை போட்டுக்கிறாங்க உள்ள சண்டை போட்டுக்கிட்டு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் இப்போ வந்து திசைக்கு ஒரு ஆள் இருக்கிறோம் வைக்கிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலையே எங்களுக்கு வரமாட்டுது. இது பார்த்தீங்கன்னா 2 லாரி வச்சுட்டு இருந்திருக்காரு. 2 லாரியுமே ஃபோர் நல்லா ஓடிக்கிட்டு இருந்த வண்டி திடீர் திடீர்னு வேலையாகி திடீர்னு அதை விற்கக்கூடிய சூழ்நிலையாகி 2 வண்டியுமே விற்று ஒன்றும் கடலில் தான் மாட்டிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பூஜை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருந்து மண் எடுத்து வந்து 4 பக்கத்து மண் எடுத்துகிட்டு வர சொல்லிடுது. நான் மண் எடுத்துகிட்டு வந்து இவங்களுடைய திங்ஸ் காடி மண் முடி எல்லாமே வந்து இங்கே வச்சு நம்ம பொம்மையில் வச்சு நம்ம கழிப்பு கழிக்கும் போது பார்த்தீங்க உடச்சி கட்டெல்லாம் உடத்து கோழியெல்லாம் அரிச்சு விடும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய கட்டுகள்லேருந்து இதை வந்து மேற்கொண்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா சுடுகாட்டில் வச்சு பூஜை கட்டி இதை அமைக்கிட்டோம்னா அப்படி இன்னும் மேற்கொண்டு உங்களுக்கு வர்றது எந்த ஒரு சூழ்நிலையும் திருப்பி யாரும் பண்ணாலும் திருப்பி வந்து ஏறக்கூடாத விஷயங்கள் வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அவர் என்ன சொன்னார்னா, ஐயா நான் ஒரு 5 இடத்துல பார்த்துட்டேன். 5 இடத்துல பார்க்கும்போதுனா நல்லா இருக்குது. திடீர்னு அடுத்து வந்து பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்துடுது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு முறை தான் இது. இது வந்து ஒரு வாட்டி கழிவு கழிச்சு வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா திருப்பி வந்து நம்ம கட்டு இங்கே வச்சு போட்டுடும் போது பார்த்தீங்கன்னா பொம்மையில ஏற்றி நான் போட்டோம்னா திருப்பி அவங்க என்ன 1000 வாட்டி பண்ணாலுமே அது வந்து நம்ம உடம்புல வந்து சாராது, நம்ம குடும்பத்தையும் வந்து இருக்காது. கட்டு வந்து கரெக்டாக போட்டால் நம்மளுக்கு வந்து அந்த இது திருப்பி திருப்பி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அடிக்காமல் இருக்கும். அப்படி போடாமல் இருந்தோம்னா 10 நாள் ஒரு மாதத்துக்கு இருக்கும், இப்போ 2 மாதம் இருக்கும், திருப்பி திருப்பி வரத்தான் செய்யும். வீட்டில் 4 பக்கத்து மண் எடுக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டு மண் எடுத்துகிட்டு வந்து நம்ம சில பேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம வீட்டில் இருப்போம், சில பேர் வீட்டில் இருக்க முடியாது, வேறு சூழ்நிலை வீட்டை விட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்போ என்ன பார்த்தீங்கன்னா வீட்டு 4 பக்கத்து நம்ம கட்டு மாதிரி இங்கே மண் எடுத்து வந்தோம்னா இங்கே நம்ம போகிற கட்டு வந்து அப்படின்னா அவங்க மண்ணை எடுத்துகிட்டு போய் நம்ம செஞ்சு வச்சாலுமே நம்மளுக்கு வந்து என்ன ஆகும்னா நம்ம வீட்டுக்கும் வராது. இதே மாதிரி காலடி மண் நம்ம முடியை வச்சு நம்ம இங்கே வச்சு கழிக்கும் போது படிக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்ம தெரியாமல் காலடி மண் எடுக்கிறது வைக்கிறது. அதோடையும் பார்த்தீங்க அப்படின்னா முடி இதை போடுவோம் வைப்போம். அதோட திசை அந்த மாதிரி கட்டு போட்டோம்னா நம்ம உடம்புலையும் ஏறாது, வீட்லேயும் வந்து ஏறாது. அந்த கணக்கு தான் நம்ம வந்து கழிப்பு கழித்து நம்ம கட்டு போட்டு கொடுக்குறது.